Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் கூட்டு தான் செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பெரிய பீர்க்கங்காய் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். அது பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு நாலு பூண்டு பல், ரெண்டு ஸ்பூன் வந்து தனியா, இது எல்லாமே நம்ம கோல்டன் ப்ரௌனுக்கு வறுத்து அதை நல்லா அரைச்சி வச்சுருப்போம் கொர கொரப்பாக. அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் வந்து நாலு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா பொரிஞ்சதும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சது வந்து பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா வறுபடுற அளவுக்கு வெயிட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துச்சு பாருங்கள் வெங்காயம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை வந்து கட் பண்ணி நல்லா அதை மசிகிற அளவுக்கு நல்லா அதை பெரட்டி விடலாம். இப்போ இது இது நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பீர்க்கங்காய் வந்து ஆட் பண்ணி நல்லா அதை பெரட்டி விடலாம். கொஞ்ச நேரம் நல்லா பாயில் பண்ணால் போதும். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான் இது. பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். அது நல்லா பெரட்டி விட்டிங்கனாவே ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் கிட்ட மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போது கால் டீஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கி விடலாம். இது ரொம்பவே ஈஸியான ரெசிபி. சாதத்தில் நம்ம தொட்டுன்னு சாப்பிடும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இல்லை சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு நம்ம சாப்பிடும்போதும் ரொம்பவே டேஸ்டியாகவே இருக்கும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட தண்ணி விட்டுக்கிட்டால் போதும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை பரட்டி விட்டுக்கலாம். இதை ரொம்பவே ஈஸியான ரெசிபி, சிம்பிளான ரெசிபி இது. அழகாக இது நல்லா கூட்டு மாதிரி செஞ்சுட்டு நம்ம ஒயிட் ரைஸ்க்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா அதை மூடி போட்டு மூடினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் திரிஞ்சு சூப்பராகவே குக் ஆகிடும் இது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான சிம்பிளான peerkangai kootu recipe ready. இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.